வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் அப்படிங்கிற சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கு மூலிகைகளை எப்படி உணவில் எளிய முறையில் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதில் முதலாவதாக துளசி ரசம் வைக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்தேன். இப்போ இரண்டாவதாக வல்லாரைக்கீரை ரசம் வைக்கிறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுதான் வல்லாரை. இந்த வல்லாரைக்கீரை அப்படின்னாவே நமக்கு முதல்ல தோன்றுவது என்னன்னா ஞாபக சக்தி. ஏன் அப்படி தோன்றுறது? இந்த வல்லாரைக்கீரையை நல்லா உத்து பாருங்க, நம்மளுடைய மூளையோட அமைப்பும் வல்லாரைக்கீரையோட அமைப்பும் ஒரே மாதிரியாகவே இருக்கும். நம்முடைய மூளை சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு கடவுளால் படைக்கப்பட்ட மூலிகை வல்லாரை. இப்போ வல்லாரையில் ஞாபக சக்தி அப்படிங்கிறத தாண்டியும் நிறைய சத்துக்கள் இருக்குது. இது நம்மளை பகலில் சுறுசுறுப்பாகவும் இரவில் நல்ல உறக்கத்தையும் கொடுக்கும். இது ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும். மூளையோட செல்கள் சுறுசுறுப்பாக இருக்கவும் இது உதவும். நரம்புகளுக்கு நல்ல ஊக்கத்தை கொடுக்கும் இந்த வல்லாரைக்கீரை. இப்போ இந்த வல்லாரை மூலிகை ரசம் வைக்க நம்ம எடுத்து கொஞ்சம் பறிச்சுக்கலாம். ஒரு 4 பேர்த்துக்கு ஆகிற மாதிரி நம்ம வந்து ரசம் வைக்க போகிறோம். இது நம்ம வீட்டிலேயே இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக போய் பறிக்கிறோம். ஆனால் நம்ம இதை வெளியே போய் வாங்கணும் அப்படின்னா நாளைக்கு நாளைக்கு அப்படின்னு தள்ளி போயிட்டே இருக்கும். இந்த மூலிகை வீட்டில் ஈஸியாக வளரும். இது எப்படி நம்ம வீட்டில் வளர்த்துறதுன்னு நான் இப்போ காமிப்பேன். கைப்பிடி அளவு இருந்தால் ரசத்துக்கு போதுமான அளவு. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு மூலிகையை நம்ம பறிச்சிட்டோம். இப்போ இதை எப்படி நட்டு வச்சா வீட்டில் எளிதில் வளரும் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் வல்லாரக்கீரையோட வேர் பாகம். இதை அலங்காத இப்படி நோண்டி எடுத்தோன்னா இந்த மாதிரி வேர் வரும். இதுதான் வேர்பாகம். இதை அப்படியே நம்ம அடுத்த தொட்டியில் வச்சோன்னா புதுசாக வல்லாரை நம்மளுக்கு உருவாயிரும். இது ஒரு 10 நாள் 20 நாள்லேயே நம்மளுக்கு புது வல்லாரை வளர ஆரம்பிச்சிரும். இதை வந்து நம்ம இப்போ இந்த தொட்டியில் எப்படி மறுபடியும் வைக்கலாம் அப்படின்னு காமிக்கிறேன். இந்த வேர்பாகம் மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி இப்படி வச்சு நம்ம மண்ணை தள்ளி விட்டுட்டோம்னா அது வளர ஆரம்பிச்சிரும்.
இந்த வேர்ப்பாகம் மண்ணுக்குள்ளே இருந்தாவே போதும். இதுக்கு கொஞ்சம் தண்ணி அடிக்கடி விட்டுட்டே இருக்கணும். தண்ணி இருந்ததுன்னா சீக்கிரம் வளர்ந்துடும். இப்போ நம்ம புதுசாக ஒரு வல்லாரக்கீரையை உருவாக்குறது ஈஸியாக நம்ம வீட்லேயே எப்படி உருவாக்குறதுன்னு பார்த்துட்டோம். இந்த மாதிரி வேர் உங்களுக்கு எங்கே கிடைச்சாலும் அதை எடுத்துகிட்டு வந்து இப்படி நட்டு வைங்க. இல்லைன்னா வாங்கிட்டு வந்த கீரையில் கூட வேர் பாகம் இருக்கும், அதை கூட எடுத்து இந்த மண்ணில் இப்படி நட்டு வச்சோம்னா நமக்கு வந்து புது வல்லாரை உருவாயிரும். இப்போ மூலிகையெல்லாம் கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்து அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கூழ் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு நல்லா. இந்த அரைச்ச மூலிகையை நம்ம ஒரு பவுல், ஒரு சின்ன கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ ரசம் வைக்க தேவையான பொருள் என்னென்னு பார்க்க போகிறோம். நான் முன்னமே ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இந்த ரசம் வந்து இப்போ ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வச்சுருக்கோம். இந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. புளியை கரைச்சி இந்த கிண்ணத்துக்கு வடித்து வச்சுக்கலாம். மூலிகையை அரைச்சி எடுத்து வச்சாச்சு, புளி கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ ரசத்துக்குள்ள இது எப்படி எல்லாம் ஒன்றா சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ரசம் கரைக்கிறது எப்படின்னா, 2 தக்காளி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் இந்த ரசத்துக்கு 4 பேர்த்துக்கு அளவுக்கு ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் ஜீரகம், மிளகு அதெல்லாம் போட்டு ரசப்பொடி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். அந்த ரசப்பொடி கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை கரைக்கிறதுக்கு இதில் எடுத்து வச்சுக்கலாம்.
தக்காளி, உப்பு, ரசப்பொடி, கருவேப்பிலை, இது நாலும் தான் நம்ம கரைக்க போகிறோம். இதை நம்ம கைகளாலேயே கரைக்கணும், மிக்சிலாம் அரைக்கக்கூடாது. இது கையில் கரைக்கும் போது தான் நம்ம உள்ளங்கையில் இருக்க எனர்ஜியெல்லாம் இந்த ரசத்தில் வரும். நம்ம கரைக்கும் போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களாம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இதை நம்ம கரைக்கும் போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட ஆரோக்கியத்தை நம்ம பேணி பாதுகாக்கலாம். இது நல்லா கரைஞ்சிருச்சு, நல்லா கரைச்சாச்சு. இது கரைச்சதுக்கப்புறம் வல்லாரை மூலிகை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்திடலாம். அடுத்தது புளி தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போது புளி தண்ணியோட அளவு அதிகமாக இருக்கும், புளியோட அளவு அதிகமாக இருக்கும். புளிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 4 பேர் சாப்பிட்ணுன்னா இதில் ஒரு குண்டா அளவு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நம்ம கரைச்சதுக்கு இது போதுமான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. அவ்வளோதான் ரசம். இப்போ இதை நம்ம எப்படி தாளிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், நெய், இது நாலுல எதை வேணாலும் நம்ம சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சோண்டு ஜீரகத்தை அப்படியே கொஞ்சம் அப்படியே தேய்ச்சி விட்டு போடலாம். நல்லா வாசமாக இருக்கும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் 2 மிளகாய் கீறி போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்கிறத இதில் சேர்த்திடலாம். இது லேசாக கொதிச்சதும் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான் வல்லாரைக்கீரை ரசம். ரசம் நல்லா கொதிக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. மேலே நுரக்கட்டி வருது. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம நிறுத்தினா கரெக்டாக இருக்கும்.
இதான் வல்லாரைக்கீரை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு ஊட்டலாம். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.